மொதல் விஷயம் வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களோட சுயஸ்தானத்துலேருந்து மாறி ரெண்டாம் பாவம் கன்னியில நீச்சம் பெற்று அமர்றார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம், ஆனா சூரியனோட சேர்ந்திருக்கார். பொதுவா சூரியனோட சுக்கிரன் சேரும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது வரும். அப்போ வந்து பாருங்க, நீச்சபங்க யோகம் அப்படின்னா என்ன, எனக்கு ஜாக்பாட் அடிச்சிடுமா, எனக்கு லாட்ரி விழுந்துருமா அப்படிலாம் கிடையாது. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். Oct 18 என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாம் பாவத்துலேருந்து சூரியன் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய். இது வந்து பாருங்க, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். தம்பி தங்கச்சிக்கும் நமக்கும் ஒரு விதமான சொத்து பிரச்சனை, இல்லைன்னா வந்து பாருங்க குடும்ப பஞ்சாயத்து, அதில் வந்து தலையிடுறது, அப்பா அம்மாவை நீ பார்த்துக்கோ நான் பார்த்துக்கோ அப்படின்றதுல பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் வரும். இதை நீங்கள் ரெண்டு விதமாக ட்ராக்கிள் பண்ணலாம். ஒன்று, உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் பேச்சு திறமையினாலையும் பேசியே சமாளிக்கிற ஒரு ஆப்ஷன் உண்டு. இன்னொன்று, போஸ்ட்போன் பண்ணி அமைதியாக இருந்து சமாளிக்கிற ஒரு ஆப்ஷன் உண்டு. ரெண்டு ஆப்ஷன்ல எதை வச்சு நீங்கள் சமாளிக்க போறீங்களோ சமாளிச்சுக்கோங்க. சரி, அதுக்கு அடுத்து கலத்திரஸ்தானத்துல ராகு, ஏழுல ராகு. ஏழுல ராகு அப்படின்னாலே வந்து பாருங்க, இப்போ நாங்கள் வந்து சிம்மராசி ஜென்னா இருந்தால் எங்கள் மனைவிக்கும் எனக்கும் குடுமியடி சண்டை தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஆனால் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏழுல ராகு பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ ஏழுல ராகு என்ன பண்ணுவார், நம்ம மனைவியினால ஒரு பெருத்த செல்வம், மனைவினால ஒரு பெருத்த ஆதாயம், என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்னால ஒரு பெருத்த செல்வம், பிஸ்னஸ் பார்ட்னர்னால ஒரு பெருத்த ஆதாயம், அவர் எனக்கு தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வரும். ஸோ இதுவும் ப்ளஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆக சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Oct 18 வரைக்கும், after October 18 to October still November 2 வரைக்கும் இந்த பலன்கள் சொல்லியிருக்கேன். ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த கவனமாக இருங்க அப்படின்னு சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஒரு இனிமையான பெயர்ச்சி அமையும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 4 கிரக பயிற்சிகள். சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சி, அதாவது சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னா இந்த பலன்கள் வந்து பாருங்க ரெண்டு பகுதியாக வரும். அதாவது அக்டோபர் மாதம் 18 வரைக்கும் ஒரு விதமான பலன்களும், Oct 18க்கு மேலே அந்த பலன்களில் சில பல மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மொதல் விஷயம் வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களோட சுயஸ்தானத்துலேருந்து மாறி ரெண்டாம் பாவம் கன்னியில நீச்சம் பெற்று அமர்றார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம், ஆனா சூரியனோட சேர்ந்திருக்கார். பொதுவா சூரியனோட சுக்கிரன் சேரும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது வரும். அப்போ வந்து பாருங்க, நீச்சபங்க யோகம் அப்படின்னா என்ன, எனக்கு ஜாக்பாட் அடிச்சிடுமா, எனக்கு லாட்ரி விழுந்துருமா அப்படிலாம் கிடையாது. இந்த சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது குறைஞ்சிடும். அப்ப 18ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் நீச்சம் ப்ளஸ் சூரியனோட காம்பினேஷன் அப்படின்றது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். குடும்பத்தில் நம்மளை விட நம்மளோட லைஃப் பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா, லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லை, நம்மளோட பிள்ளைங்கள், வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்மளை டாமினேட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். குடும்பத்தில் காசு கொஞ்சம் அப்படியே லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கையை கடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். பெரிய லெவலில் இல்லை, கவலைப்பட வேண்டாம். இது Oct 18 வரைக்கும் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய். தைரியஸ்தானத்துல தம்பி தங்கச்சி ஸ்தானத்துல புதனும் செவ்வாயும் அப்படின் போது நம்மளோட தம்பி கூட நம்மளோட இளைய சகோதரர் கூட ஒரு விதமான வாக்குவாதம், ஒரு விதமான கான்ஃப்ளிக்ட்ஸ் அதெல்லாம் வந்து டெவலப் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். நிறைய பேசுறீங்க அப்படின்னா பிரச்சனை வரா மாதிரி தெரியுது, முக்கியமாக இந்த சொத்து பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. பிரச்சனை வரா மாதிரி தெரியுது அப்படின்னா என்ன விஷயம் நீங்கள் பேச போறீங்களோ அந்த விஷயத்தை போஸ்ட்போன் பண்ணிடுங்க. அடுத்த மாதம் பேசிக்கலாம், இப்போ முக்கியமாக எனக்கு மீட்டிங் வந்துருச்சு, நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே போஸ்ட்போன் பண்ணிடுங்க இந்த பயிற்சி முடிகிற வரைக்குமே அப்படின்னு சொல்லலாம். ஏறக்குறைய Oct 27 வரைக்குமே அதை போஸ்ட்போன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிள். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். Oct 18 என்ன ஆகுறாரு, என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாம் பாவத்துலேருந்து சூரியன் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய். இது வந்து பாருங்க, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். தம்பி தங்கச்சிக்கும் நமக்கும் ஒரு விதமான சொத்து பிரச்சனை, இல்லைன்னா வந்து பாருங்க குடும்ப பஞ்சாயத்து, அதில் வந்து தலையிடுறது, அப்பா அம்மாவை நீ பார்த்துக்கோ நான் பார்த்துக்கோ அப்படின்றதுல பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் வரும். இதை நீங்கள் ரெண்டு விதமாக ட்ராக்கிள் பண்ணலாம். ஒன்று, உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் பேச்சு திறமையினாலையும் பேசியே சமாளிக்கிற ஒரு ஆப்ஷன் உண்டு. இன்னொன்று, போஸ்ட்போன் பண்ணி அமைதியாக இருந்து சமாளிக்கிற ஒரு ஆப்ஷன் உண்டு. ரெண்டு ஆப்ஷன்ல எதை வச்சு நீங்கள் சமாளிக்க போறீங்களோ சமாளிச்சுக்கோங்க. சரி, Oct 18லேருந்து இந்த அக்டோபர் மாதம் முடிகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து தனிச்சு நிற்கிறாரு, நீச்ச சுக்கிரன் ரெண்டாம் பாவத்தில். இது என்ன சொல்லுது அப்படின்னா நம்மளுக்கு எக்கனாமிக்கலி கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் வரும். பெரிய லெவலில் செலவு வேண்டாம். எந்த செலவு பண்ணுறீங்க அப்படின்னாலும் இது தேவைதானா, இதை செலவு பண்ணால் இது இப்போ நம்மளுக்கு ரொம்ப அத்தியாவசியமா அப்படின்ற மாதிரி செலவு பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நான் இப்போ வந்து பாருங்க, எனக்கு வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்குதான். பியாண்ட் that இப்போ சர்ப்ளஸாக பண நடமாட்டம் இருக்குது. அதனால் நான் வந்து பாருங்க ஃபேமிலியில் வந்து ஒரு இன்டீரியர் டெக்கோர் பண்ணுறேன். 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கோர் பண்ணலான்னு நினச்சேன், 10 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பெரிய லெவல் செலவு வேண்டாம். பெரிய லெவல் செலவு பண்ணும்போது நம்ம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சில பெண்களால் சில பல பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது குடும்பத்தில் இருக்க பெண்களாலும் இருக்கலாம், அக்கம் பக்கத்து வீட்டு பெண்களாலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்னு வரலாம். அப்போ பெண்கள் விஷயத்த வீட்டுக்குள்ளே இருக்க பெண்கள் கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, இது வந்து நீங்கள் வந்து இப்போ சிம்மராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க மனைவியை பற்றுமே சொல்லலை நான். மனைவியினோட சகோதரிகள், சகோதரர்களோட மனைவிகள், இல்லை உங்க சகோதர அவங்களோட மனைவிகள், இல்லை சொந்தம் பந்தம், ஆக மொத்தம் பெண்களால் குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கவனம் அப்படின்றது தேவை. காஷியஸாக இருந்துக்க. இது அக்டோபர் முழுசுமே பெண்கள் கிட்ட கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, குடும்ப பெண்கள்ல அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களே நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும். பெரிய லெவலில் இல்லை, சின்ன லெவல் தான் இருந்தாலும் அமைதியாக இருந்துடுறது நல்லது. சரி, அதுக்கு அடுத்து கலத்திரஸ்தானத்தில் ராகு.
ஏழுல ராகு. ஏழுல ராகு அப்படின்னாலே வந்து பாருங்க, இப்போ நாங்கள் வந்து சிம்மராசி ஜென்னா இருந்தால் எங்கள் மனைவிக்கும் எனக்கும் குடுமியடி சண்டை தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஆனால் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏழுல ராகு பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ ஏழுல ராகு என்ன பண்ணுவார்? நம்ம மனைவியினால ஒரு பெருத்த செல்வம், மனைவினால ஒரு பெருத்த ஆதாயம், என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்னால ஒரு பெருத்த செல்வம், பிஸ்னஸ் பார்ட்னர்னால ஒரு பெருத்த ஆதாயம், அவர் எனக்கு தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வரும். ஸோ இதுவும் ப்ளஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். 8ல சனி, அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி ஒரு பெரிய தொல்லை. அவர் தான் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரை பற்றி பெருசாக பார்க்க கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. என்ன, சனியினோட வக்ர பார்வை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மேலே இருப்பார். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் இருக்கும். அதனால குடும்பத்தில் இருக்க பெண்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க அப்படின்றது நான் உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணேன். முரட்டுத்தனமாக பேசுறது வேண்டாம், சண்டை வேண்டாம், வம்பு தும்பு வேண்டாம். அதை மட்டும் நான் சொன்னதுக்கு ரீசன் என்னன்னா, சனியினோட வக்ர பார்வை நீச்ச சுக்கிரன் மேலே இருக்கு, அதனால சொன்னேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, உங்களுக்கு லாபஸ்தானத்துல குரு. லாபஸ்தானத்துல குரு அப்படின்னாலே நீங்க சிம்மராசி அன்பர்கள், நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அது ரொம்ப சின்சியரா செய்றீங்க அப்படின்னா அதனால வரக்கூடிய நற்பலன்கள் அப்படின்றது சாலிடாக வந்துடும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்றது சாலிடாக வந்துடும். நீங்கள் உப்பு வியாபாரம் பண்ணாலும் சரி, ஊறுகாய் வியாபாரம் பண்ணாலும் சரி, பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கான லாபத்தை சாலிடாக குரு பகவான் கொடுத்துருவாரு. அதே மாதிரி நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமா ஒரு ஆதாயத்தையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18 லாப குரு வந்து விரைய குருவா மாறாரு. அக்டோபர் மாதம் 18லேருந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் விரைய குருவா இருப்பார். குரு அதிசாரமா பயிற்சியாகி கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அப்ப விரைய குரு என்ன பண்ணுவார்? ஏதோ ஒரு விதத்துல சுப விரயம் அப்படின்றது சிம்மராசி அன்பர்கள் நீங்க செய்வீங்க. வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, இல்லை கோல்டு காயின் வாங்குறது, சில்வர் காயின் வாங்குறது, இப்படி ஏதோ ஒன்று, ஒரு சுகபோகமான ஒரு வெஹிக்கிள் வாங்குறது, இப்படி ஏதோ ஒன்று நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. ஸோ இதனால் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி. பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் பண்ணுறது, ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, இப்படி ஏதோ ஒன்று சாலிடாக நடக்குங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் உங்களோட சுயஸ்தானத்தில் கேது. இந்த சுயஸ்தானத்தில் கேது வந்து அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனோட இணைஞ்சிருப்பாரு. இந்த சுக்கிரனோட இணைஞ்சிருக்க கேது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் உள்ளுக்குள்ள ஒரு நல்ல சந்தோஷம் இருக்கும். என்ன நான் அழகுபடுத்திக்கணுன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். அட் the same time மற்றவங்க கூட யாரு கூடயும் நான் ஒட்டக்கூடாது அப்படின்ற சென்சேஷன் இருக்கும். 9ஆம் தேதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9 சுயஸ்தானத்துலேருந்து 2ஆம் பாவத்துக்கு போறார். கேது தனிச்சு நிற்கிறார். புரியுதுங்களா? உங்களுக்கு சுக்கிரன் வந்து 3 மற்றும் 10க்கு அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். சுயஸ்தானத்துல கேதுவோட இணைஞ்சிருக்கான் அப்படின்னும் போது, நான் வெளிநாட்டுலலாம் நான் வந்து வர்த்தகம் செய்கிறேன்ப்பா, நான் ரொம்ப பெரிய ஆள், நான் வந்து நல்ல குவாலிஃபைடு, நல்ல போஸ்ட்ல இருக்கேன், நான் வந்து என்னோட அவுட்லுக் பெருசாக நல்லா இல்லையே, என்ன நான் கொஞ்சம் அழகுபடுத்திக்கணும், என்ன நான் செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கணும், அப்படிப்பட்ட எண்ணம்லாம் தோணும். அது அப் டு October 9 தான். October 9 சுக்கிரன் பிரிஞ்சு வந்துடுறார், கேது மட்டும் தனிச்சு இருக்கார். கேது மட்டும் தனிச்சு இருக்காரு அப்படின்னும் போது சிம்மராசி அன்பர்கள் நமக்கு என்ன மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும் அப்படின்னா, தனிமை தான் எனக்கு இனிமையாக இருக்குது. யார் கூடயும் பெருசாக மிங்கிள் ஆகணுன்றது தோணலை, யார் கூடயும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணலை. தனியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்லேயே இருக்கேன் அப்படின்னா கூட எல்லாரும் ஹாலில் உட்காந்து டிவி பார்க்குறாங்க அப்படின்னா நான் எல்லாரு கூடயும் ஹாலில் உட்காந்து டிவி பார்க்க பிடிக்கல. நான் தனியாக வந்து ரூமில் உட்காந்து டிவி பார்க்கலாம்னு நினைக்கிறேன், இல்லை ரூமில் ஃபோன் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், இறை வழிபாடு பண்ணலான்னு நினைக்கிறேன், தீர்த்த யாத்திரை போகலான்னு நினைக்கிறேன், சுவாமி கும்பிடலான்னு நினைக்கிறேன், ஜீவ சமாதிக்கு போகலான்னு நினைக்கிறேன். எனக்கு அதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபாரமான ஒரு ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். ஓகேங்களா? ஆக எனக்கு இறை ஆற்றல் மேலே புதுசாக நம்பிக்கை. நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு ஆல்ரெடி நம்பிக்கை இருக்குது அப்படின்னாலும் அது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இது வரைக்கும் எனக்கு சுவாமி மேலே நம்பிக்கை இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ கடவுள் மேலே நம்பிக்கை அப்படின்றது வரும். இறை ஆற்றல் அப்படின்றத தேடுவீங்க. கண்ணுக்கு புலப்படாத ஒரு அமானுஷ சக்திகள் மேலே ஒரு நாட்டம் இதெல்லாம் வரும். புரியுதுங்களா? இது தனித்து இருக்க கேதுனால வரக்கூடிய பலன்கள். ஆக சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Oct 18 வரைக்கும், after October 18 to October still November 2 வரைக்கும் இந்த பலன்கள் சொல்லியிருக்கேன். ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த கவனமாக இருங்க அப்படின்னு சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஒரு இனிமையான பெயர்ச்சி அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4 கிரக பெயர்ச்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த 4 கிரக பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்கு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.